இந்த அஞ்சு ராசிக்கு மட்டும் கூரையை பிச்சுக்கிட்டு பணம் கொட்டுற மாதிரி கொட்ட போகுது. அவங்க வெற்றி கொடி நாட்ட போறாங்க இந்த புது வருஷத்துல. அந்த ராசி எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். புத்தாண்டு பலன் பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டுல நிலவக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சி கிரக சேர்க்கையோட அடிப்படையில இருக்கும். அதுலயும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டுல பார்த்தீங்கன்னா குரு வந்து மிதுன ராசிக்கும், சனி மீன ராசிக்கும், ராகு வந்து கும்பத்திற்கும், கேது சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாக இருக்கிறாரு. இதன் காரணமாக எந்தெந்த ராசியை சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட ஆண்டாக அமைய போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த வருஷத்துல மார்ச் இருபத்தி ஒன்பதுல சனி பகவான் வந்து கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறாரு. மே பதினாலாம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறாரு. மே பதினெட்டுல ராகு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது கன்னியிலிருந்து சிம்ம ராசிக்கும் மாற இருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்கும் கிரக பெயர்ச்சி கிரக சேர்க்கை காரணமாக அஞ்சு ராசிக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்துல மகிழ்ச்சி, ஆரோக்கியம் இதெல்லாம் மேம்பட்டு பணமானது நான் முன்னையே சொன்ன மாதிரி பொல பொலன்னு கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுற மாதிரி கொட்டும். அது யாருக்குங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இதுல முதல் ராசி ரிஷபம். ரிஷப ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டுல பல வகையில அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் இருக்கக்கூடிய உறவுல இனிமை நிறைந்திருக்கும். குழந்தைகளின் விஷயத்துல மகிழ்ச்சி உண்டாகும். திருமண முயற்சியில உள்ளவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து கல்யாணம் நடக்கும். நிதி நிலை சார்ந்த விஷயத்துல குடும்ப நபர்கள், உற்றார் உறவினர் மூலம் ஆதரவு கிடைக்கும். உங்களின் செல்வ வளம், சொத்து சேர்க்கை உண்டாகும். கடின உழைப்புக்கான சிறப்பான வெற்றியை பெற்று மகிழ்வீர்கள். தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் கைகூட வாய்ப்புள்ளது. புனித யாத்திரை செல்லவும் வாய்ப்பு உண்டு. காதல் விஷயத்தில் துணையுடன் இணக்கமான மனநிலை இருக்கும். மாணவர்களாக இருந்தால் படிப்பில் சாதகமான பலனை பெறுவீர்கள். அடுத்தது சிம்மம். இந்த ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு பல வகையில அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்கும். வணிகத்துல முன்னேற்றமும் புதிய நண்பர்களின் அறிமுகமும் கிடைக்கும். அவர்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் பெறுவீர்கள். தொழிலை விரிவுபடுத்த நினைப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். அது தொடர்பாக வெளியூர் வெளிநாடு மூலம் வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களின் செயல்களில் வெற்றிக்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்ததாக இருக்கும். இந்த ஆண்டில் நீங்கள் எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் முன்னேற்றம், பதவி உயர்வு கிடைக்க நல்ல வாய்ப்புகள் அமையும். அரசு வேலைகளுக்கு தயாராக இருக்கக்கூடிய நபர்களுக்கு வெற்றி கிடைக்கும். சகோதர சகோதரிகளின் ஆதரவால் வெற்றிகள் குவியும். அவர்களின் ஆலோசனையால் உங்கள் நிதி நிலைமை மேம்படும். வேலை, கல்வி, வியாபாரம் தொடர்பாக நீங்கள் செய்யும் பயணங்கள் மூலம் சிறப்பான பலன்கள் பெறுவீர்கள். உங்களின் இருமாப்பை விடுத்து அனுசரித்து நடப்பதால் வாழ்க்கையில் இனிமை நிறைந்ததாக இருக்கும்.
அடுத்தது கன்னி. இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டில் தெய்வங்கள் கிரகங்களின் ஆசி நிறைந்ததாக இருக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தொழில் ரீதியாக மிகவும் நல்ல சாதகமான பலன்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் பதவியும் பாராட்டும் கிடைக்கும். கடின உழைப்புக்கான பலனை அனுபவிப்பீர்கள். சொந்த தொழில் தொடர்பாக கூட்டாளிகளின் முழு ஆதரவை பெறுவீர்கள். கூட்டுத் தொழில் முன்னேற்றம் உண்டாகும். உங்களின் வருமானம் உயர்வதற்கான சாதக சூழல் இருக்கும். செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். நீங்கள் தொழிலை விரிவுபடுத்த நினைப்பவர்களுக்கு இது சாதகமான காலமாக இருக்கும். காதல் உறவில் இணக்கம் சிறப்பாக இருக்கும். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகள் நீங்கும். வெளியூர் வெளிநாடு தொடர்பான வேலை தொழில் செய்யக்கூடியவர்கள் சிறப்பான பலனை பெறுவார்கள். வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. கடினமான நேரத்தில் உறவினர்களின் முழு ஆதரவையும் பெறுவீர்கள். உங்கள் குடும்பத்திலும் வேலை தொடர்பாக சில தடைகள் சந்திக்க நேர்ந்தாலும் அதை உங்களின் புத்திசாலித்தனத்தால் சிறப்பாக கடந்து வெற்றி பெறுவீர்கள். முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வருடமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்களின் சிறப்பான செயல்பாட்டால் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் கைகூட வாய்ப்புள்ளது. புனித யாத்திரை செல்லவும் வாய்ப்பு உண்டு. அடுத்தது விருச்சிக ராசி. இந்த ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டில் மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஆக்கப்பூர்வமான செயல்களில் ஈடுபடுவீர்கள். உங்களின் இனிமையான பேச்சு, நகைச்சுவை உணர்வால் பிறர் ஈர்க்கப்படுவார்கள். குடும்பத்திலும் பணியிடத்திலும் மற்றவர்களுடன் உள்ள உறவை வலுப்படுத்துவீர்கள். உத்தியோகத்தில் பணிச்சூழல் சிறப்பாக இருக்கும். புதிய பொறுப்புகளை பெறுவீர்கள். உங்கள் வருமானமும் சேமிப்பும் உயரும். உங்களின் முந்தைய கடின உழைப்பு முதலீடுகள் மூலம் லாபம் பெற வாய்ப்புள்ளது. வியாபாரத்தில் நல்ல பலன்களை பெறத் தொடங்குவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு மன மகிழ்ச்சியும் அதிர்ஷ்டமும் நிறைந்ததாக இருக்கும். உங்களின் திட்டமிட்ட வேலைகள் அனைத்தும் குறித்த நேரத்தில் முடிக்க முடியும். இந்த வருடத்தில் வீட்டில் சுப நிகழ்வுகளும் வேலையில் வெற்றியும் எதிர்பார்க்கலாம். நீங்கள் தொழிலை விரிவுபடுத்த நினைப்பவர்களுக்கு இது சாதகமான காலமாக இருக்கும். காதல் உறவில் இணக்கம் சிறப்பாக இருக்கும். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகள் நீங்கும். வெளியூர் வெளிநாடு தொடர்பான வேலை தொழில் செய்யக்கூடியவர்கள் சிறப்பான பலனை பெறுவார்கள். வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. கடினமான நேரத்தில் உறவினர்களின் முழு ஆதரவையும் பெறுவீர்கள். திருமண வாழ்க்கையில் பரஸ்பர நம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பம் தொடர்பான பிரச்சனைகளை தீர்க்கவும் அவர்களுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடவும் வாய்ப்பு கிடைக்கும். இந்த காலத்தில் வண்டி வாகனம் தொடர்பான சொத்துக்கள் வாங்கும் முயற்சி வெற்றியடையும். ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். தொழில் அதிபர்கள் சந்தையில் சிறப்பான பணவரவை எதிர்பார்க்கலாம். வியாபாரிகளுக்கு நல்ல சாதகமான ஆண்டாக இருக்கும். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல சாதகமான பலன் தேடி வரும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். மாணவர்கள் விரும்பிய வெற்றியை பெறலாம்.
உங்கள் குடும்பத்திலும் வேலை தொடர்பாக சில தடைகள் சந்திக்க நேர்ந்தாலும் அதை உங்களின் புத்திசாலித்தனத்தால் சிறப்பாக கடந்து வெற்றி பெறுவீர்கள். முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வருடமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்களின் சிறப்பான செயல்பாட்டால் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் கைகூட வாய்ப்புள்ளது. புனித யாத்திரை செல்லவும் வாய்ப்பு உண்டு. உங்களின் செயல்களில் வெற்றிக்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்ததாக இருக்கும். இந்த ஆண்டில் நீங்கள் எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். அரசு வேலைகளுக்கு தயாராக இருக்கக்கூடிய நபர்களுக்கு வெற்றி கிடைக்கும். சகோதர சகோதரிகளின் ஆதரவால் வெற்றிகள் குவியும். அவர்களின் ஆலோசனையால் உங்கள் நிதி நிலைமை மேம்படும். அடுத்தது துலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தொழில் ரீதியாக மிகவும் நல்ல சாதகமான பலன்கள் ஏற்படும். உத்தியோக சொந்த தொழில் தொடர்பாக கூட்டாளிகளின் முழு ஆதரவை பெறுவீர்கள். கூட்டுத் தொழில் முன்னேற்றம் உண்டாகும். உங்களின் வருமானம் உயர்வதற்கான சாதக சூழல் இருக்கும். செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு பெரிய பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்கும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் எண்ணத்தில் இருப்பவர்களின் விருப்பங்கள் நிறைவேறும். போட்டித் தேர்வுக்கு தயாராக இருக்கக்கூடிய மாணவர்களின் உழைப்பிற்கு நல்ல பலன் கிடைக்கும். உறவினர்களுடனான இணக்கமான சூழல் இருக்கும். திருமண வாழ்க்கையில் பரஸ்பர நம்பிக்கை அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வியாபாரிகளுக்கு நல்ல சாதகமான ஆண்டாக இருக்கும். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல சாதகமான பலன் தேடி வரும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். மாணவர்கள் விரும்பிய வெற்றியை பெறலாம். உங்களின் இனிமையான பேச்சு, நகைச்சுவை உணர்வால் பிறர் ஈர்க்கப்படுவார்கள். குடும்பத்திலும் பணியிடத்திலும் மற்றவர்களுடன் உள்ள உறவை வலுப்படுத்துவீர்கள். உத்தியோகத்தில் பணிச்சூழல் சிறப்பாக இருக்கும். புதிய பொறுப்புகளை பெறுவீர்கள். உங்கள் வருமானமும் சேமிப்பும் உயரும்.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.